தஞ்சை மாவட்டம் குடந்தை திருவையாறு சாலையில் உள்ளிக்கடை என்ற ஊரை அடுத்துள்ள பாடல் பெற்ற தலம் வடகுரங்காடு துறை. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரையில் அமைந்துள்ள 49வது சிவாலயம் ஆகும் இந்த கோயில். இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவபெருமானை வாலி, ஹனுமன், ஒரு கர்ப்பிணி பெண், சிட்டுக்குருவி என்கிறவர் வழிபட்டுள்ளனர் என்று புராணம் கூறுகிறது. இத்தல இறைவனின் பெயர் ஸ்ரீ தயாநிதீஸ்வரர், தேவி ஸ்ரீ ஜடாமகுட நாயகி. இந்த அம்பாள் மிக சிறந்த வரப்பிரசாதி. பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு சித்தர் மகாமேருவை மண்ணால் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த புண்ணியஸ்தலம். சத்ரபதி சிவாஜி பரம்பரையினர் மிக ஸ்ரத்தையுடன் வழிபட்டு ஆண் சந்ததியை வாரிசாக பெற்ற தலம். வாலி வழிபட்டதால் வடகுரங்காடு துறை எனும், வாலியின் தம்பியான சுக்ரீவன் வழிபட்ட ஊர் தென்குரங்காடு துறை என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் வாலிநாதர், சித்தலிங்கேஸ்வரர், குலை வணங்கியநாதர் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலின் சிறப்பம்சம்: இந்த கோயிலில் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் நிறைய வந்து வணங்குகிறார்கள். சிவபெருமானை கர்ப்பிணி பெண் வணங்கி அருள் செய்ததால், அவர் அருள் செய்ததால் இங்கே வந்து வணங்குவதால் சுகப்பிரசவம் நடக்கும் என்று தொன்னம்பிக்கையாக உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த கோயிலின் தல வரலாறு: யுவ பக்தர்களான ஒரு தம்பதியர் இந்த ஆலயத்திற்கு வந்தனர். அப்போது அந்த பெண் கருவுற்று இருந்தாள். பயண களைப்பு காரணமாக நாவறட்சி ஏற்பட்டு அவள் மயக்கம் போட்டு விழுந்தாள். அப்போது அவளது கணவரானவன் நீர் எடுத்து வர சென்றான். இதை உணர்ந்த சிவபெருமான் பணியாள் போல வேடம் போட்டு கோயிலில் உள்ள ஸ்தல விருட்சமான தென்னை மரத்தை வளைத்து அதில் இருக்கும் ஒரு இளநீரை சீவி அவளுக்கு தண்ணீர் கொடுக்க செய்தார். அவள் தாகம் தணிந்துவிட்டு நன்றாக தூங்கிவிட்டாள். அவள் கணவன் வந்தவுடன் நடந்ததை கூறினாள். ஆனால் அவன் நம்பவில்லை. உடனே சுவாமியும் அம்பாளும் அந்த தம்பதியினருக்கு தரிசனத்தை வழங்கி அவள் ஒரு நல்ல குழந்தையை சுகப்பிரசவமாக பெற்றெடுப்பாள் என்று வரம் அருளினார்கள். இந்த அம்மனுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மாலை வேளையில் 9 மஞ்சள் கொண்ட மாலை தொடுத்து சார்த்தி வந்தால் சகல தோஷங்களும் நீங்கும். அதில் ஒரு மஞ்சளை தேய்த்து குளித்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் புத்திரப்பேறு கிடைக்கும். எல்லா பிரச்சனையையும் கடன் தொல்லைகளையும் நீங்கும். இதனை சித்தர் சத்தியவாக்காக உரைத்துள்ளார்.
புத்திரப்பேறு தோஷ நிவர்த்திக்கு இந்த அம்மனின் பௌர்ணமி பூஜையில் கலந்து கொள்ளலாம். இதே ஆடுதுறை பெருமாள் கோவிலில் உள்ள இலுப்பன் தோப்பு என்ற இயற்கை அழகு சூழ்ந்த இடம் சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவரக்கூடியது. இங்கே மதுரை வீரன் ஆலயம் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.